ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்கான புரட்டாதி மாத ராசி பலனை இப்போது பார்ப்போம். மீன ராசிக்காரர்கள் எப்போதுமே நற்சிந்தனையாளர், நற்குணம் உடையவர், மற்றவர்களுக்கு எப்போதும் ஆலோசனை கூறக்கூடியவர். இப்போ மீன ராசியிலே ராகு பகவான் இருப்பதனால் சிறிது பிடிவாத குணத்தை தளர்த்தி கொள்ள வேண்டும். மீன ராசி அதிபதி குரு பகவான் மூணிலே இருக்கிறார். சகோதரர்களால் நன்மை உண்டு. சகோதரர்களுக்கும் நன்மை கிடைக்கும். நான்காம் செவ்வாய் இருப்பதால் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல நாட்கள். சொத்து வந்து சேரும் நேரம். சுகபோகங்கள் உண்டு. அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி புதன் ஏழிலே ஆட்சி பெற்று சூரியன் கேதுவோடு இணைந்து புதன் பகவான் அஸ்தங்க நிலையில் இருப்பதனால் சிறிது துணைவியாரிடம் சிறு கருத்து வேறுபாடு வந்து மாறும். குரு பகவான் பார்வை இருப்பதனால் எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கும். எட்டில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதனால் உழைப்பில்லாத வருமானம், லாட்டரி, ரேசிங், சீட்டாட்டம், சூதாட்டம் இதனால் அதிர்ஷ்டமான ஒரு நேரமாக இருக்கிறது. ஆகவே இந்த மாதமானது மீன ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான மாதமாக கூறலாம்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.